நவீன், உன்னை நாங்கள் பாராட்டவில்லை, உங்கள் மேட்டூர் அரசு கல்லூரியை பாராட்டுகிறோம். எவ்வளவு ஒரு அழகான மாணவனை பெற்றிருக்கிறது. அடடா! நிலம் மழை நீராகிறது, நீர் ஊற்றாகிறது, ஊற்று ஓடையாகிறது, ஓடை நதியாகிறது, நதி கடலாகிறது. அடடா, என்ன கவிதை அடுக்கு, என்ன கவிதை அடுக்கு நவீன்! நல்ல கவிதை, அழகான கவிதை. இந்த அவை அன்போடு ரசித்தது. இந்த இளைய கவிஞனுக்கு அகில இந்திய தமிழ்ச் சங்கம் வாழ்த்துகிறது, பாராட்டுகிறது. நிறைவாக அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் இயக்குனர் எங்கள் அன்பு சகோதரி நல்லாசிரியர் தலைமையாசிரியர் ஆ கலா அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.